போதும் சார் பேட்டியில் தனது பெயரை குறிப்பிட்டு பேசிய கமல் குறித்து நானி நெகிழ்ச்சி. கமல் அளித்துள்ள பேட்டியில் தனது பெயரை குறிப்பிட்டதற்காக நானி நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளார். சமீபத்தில் நானி நடித்து தயாரித்து வெளியான படம் ஹிட் 3. இத்திரைப்படத்தினை விளம்பரப்படுத்த சென்னைக்கு வந்திருந்தார். அப்பொழுது அளித்த பேட்டியில் விருமாண்டி படத்தில் நீதிமன்ற காட்சியில் தூங்கி எழுந்தது போல கமல்ஹாசன் நடித்திருப்பது குறித்து பேசியிருந்தார் நானி. அதனை மீண்டும் மீண்டும் பார்த்தாலும் தன்னால் அதுபோல் நடிக்க முடியவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது thug life படத்திற்கான விளம்பரப்படுத்த கமல்ஹாசன் பேட்டியளித்துள்ளார். அதில் மற்ற நடிகர்கள் உங்களுடைய குறிப்பிட்ட காட்சியை பின்பற்றி நடித்ததை குறித்து பேசும்போது எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்ற கேள்வி கமலிடம் எழுப்பப்பட்டது. அதற்கு கமல், நானி சமீபத்தில் சொல்லியிருந்தார். நானி பெயரை ஏன் குறிப்பிட்டேன் என்றால் சினிமா என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். நன்றி நானி என சொல்வதை விட நானி என்று குறிப்பிட்டதே பெரியது. அது மாதிரிதான் நடிப்பு இருக்க வேண்டும். நான் மனதில் என்ன நினைக்கிறேன் என்பதை ரசிகர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று பதிலளித்துள்ளார். கமல் தனது பெயரை குறிப்பிட்டு பேசியது குறித்து நானி போதும் சார் போதும் என்று தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.